எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னன்னா சுக்குட்டி கீரை, மணத்தக்காளி கீரைன்னு சொல்கிறாங்க, சுக்குட்டி கீரைன்னு சொல்கிறாங்க. சுக்குட்டி கீரையோட காய்ங்க, அதில் காய் இருக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இருக்கு பாருங்க, இதில் வச்சு ஒரு காரக்குழம்பு செய்யலாங்க, ரொம்ப நல்லதுங்க. இப்படி தான் இருக்கும் அது காய், இப்படி தான் இருக்கும். இப்போ சட்டி வச்சுக்கலாங்க. சட்டி வச்சாச்சு. ஒரு இந்த சட்டியில் நல்லா கட்டியாக வச்சு இந்த குழம்பு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த காய் கிடச்சோன்னா அப்புறம் சிலவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே காயோட பொரியலில் போட்டு கீரையில் போட்டு வணக்கிடுவாங்க. சிலவங்களுக்கு அந்த காய் கீரையில் போட்டால் பிடிக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது தனியாக விற்கிதுங்க, கடையில் விற்கிது. இந்த இந்த இது பழமாக்கி அப்படியே காய வச்சு இந்த இவ்வளவு தாங்க கொடுப்பாங்க. இந்த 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 அளவு தாங்க இருக்கும். இந்த அளவு காய் தான் அதில் இருக்கும். பத்து ரூபா ஒரு பாக்கெட்டு இருக்கும் இந்த மாதிரி. என்ன இது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா நீங்கள் விடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி ரொம்ப நல்லது, குடலுக்கு ரொம்ப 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 நல்லது. இப்போ சட்டி ரெடி ஆகுதுங்க. இதை லைட்டாக வணக்கி எடுத்துக்கோங்க, வதக்கிக்கிறணும். நமக்கு நல்லா இவ்வளோவே கிடச்சிதுங்க, இந்த அளவில் கிடச்சிது நமக்கு. சரி, குழம்பா வச்சுக்கலாம். ஒரு கீரை இருந்துச்சு, பொரியல் பண்ணியாச்சு. சரி, இது காட்டி காட்டலை, இது வீடியோ போடலை. இதை இது வந்து எல்லோரும் மிஸ் பண்ணக்கூடாது, இப்படியும் பண்ணிக்கலாம். இது குழம்பு காரக்குழம்பு வச்சுக்கலாம். இதை தனியாக பிரித்து இந்த கீரையிலேருந்து காயில் பிரித்து எடுத்து வச்சிங்கன்னா குழம்பு ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்லாங்க, நல்லது. இது டக்கு டக்கு டக்குன்னு வெடிக்குங்க. நல்லா எண்ணெயில் வணக்கி இதில் ஒரு ஒரு காரமான தன்மை இருக்குங்க. இதில் ஒரு ஒரு தன்மை இருக்குது இந்த காயில். இதில் வணக்கும் போது லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. வணக்கும் போது லைட்டாக உப்பு போட்டு வணக்கிட்டிங்கன்னா அந்த காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறேன்.
இந்த பழத்தை சாப்பிட சொல்கிறாங்க. இந்த பழ பழத்தை வந்து மெடிசனுக்கு டாக்டருக்கு சாப்பிட சொல்கிறாங்க. போதும், சட்டியில் வச்சுக்கலாங்க. இதே சட்டியிலேயே நம்ம வச்சுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதே சட்டியில் தாளிச்சிக்கலாங்க. தாளித்து அப்படியே குழம்பு வச்சுக்கலாம். சூப் நல்லா இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். போட்டுக்கலாம். கடுகு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டை போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவில் இருந்தால் போதும். போதுங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த அளவில் வெங்காயம் உங்களுக்கு இந்த அளவு காய் கிடைச்சதுன்னா இந்த அளவில் போட்டுக்கோங்க. இல்லை கூட கொஞ்சம் கிடைச்சதுன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஐம்பது காய் இருக்குங்க. ஐம்பது கிராம் நூறு கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். நூறு கிராம் இருக்காது, நூறு கிராம் இருக்கும். கருவேப்பிலைங்க நாலு பச்சை மிளகாங்க, நாலு நாலு மிளகா போட்டுக்கோங்க. வேறு எந்த பொரியலும் வேண்டாம் நமக்கு. இந்த குழம்பு இருந்தால் வேறு எந்த பொரியலும் வேண்டாம். அப்படியே சாப்பாடில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு பழம் லைட்டாக மிக்சியில் போட்டுக்கிறாங்க, அதையும் கூட ஊற்றிக்கோங்க.
அதையும் கொஞ்சம் வணக்கிடலாங்க. அடுத்து கொஞ்சம் புளியும் ஊற்றணுங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு பொடிங்க ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்குறேன். டீ ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன். ஏன்னா நம்ம இந்த காரக்குழம்புங்கிறதுனால கம்மியாக தான் வைக்கிறோம், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக வணங்கிடுச்சுங்க. சின்ன சின்ன கொஞ்சோண்டு போதுங்க புளி. இந்த பாருங்க, இந்த அளவில் தான் இந்த அளவில் தான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவில். ம் நமக்கு தேவையான நெல்லிக்காய் கொதிச்சுட்டு வருதுங்க. இந்த கொதிச்சுட்டு வர டயத்தில் காயை போட்டுக்கலாம். தாளிச்சாச்சு மக்களை, வேண்டாம். குழம்புக்கு மட்டும்தான், தக்காளிக்கு இதுக்கு மட்டும்தான், ரசத்துக்கு மட்டும்தான். பார்த்து போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் மக்களே, செம டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் அப்படியே செம்மையாக இருக்கும் புளிக்குழம்பு. காரமாக இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. ஓரளவு கொல கொலன்னு இருந்தால் போதும். சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பு போட்டுக்கலாம். காட்டிடுறாங்க. சுக்குட்டிக்காய் காரக்குழம்பு சூப்பராக இருக்குதுங்க. போதுங்க, இந்த அளவில் வேணும், இந்த அளவில் வேணும். ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு சாப்பிட்டு சாப்பிட்லாங்க. இந்த குழம்பை வச்சு ரெண்டு கிலோ அரிசி சாப்பாட்டுக்கு சாப்பிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு, பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சுக்குட்டி காய் மணத்தக்காளின்னு சொல்லலாம். சுக்குட்டி கீரைன்னு நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவோம். சில இடங்களில் மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த காய் இங்கே பாருங்க, பொடுசாக இருக்குங்க. மருத்துவ குணம் உள்ளது, பொடுசாக இருக்கும். இங்கே வாங்க, இப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. பார்த்துக்கோங்க. இந்த காரக்குழம்பு சுக்குட்டி கீரை காரக்குழம்பு, சுக்குட்டி காய் கீரை இல்லைங்க, சுக்குட்டி காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு ஒரு குண்டா சாப்பிட்லாங்க. பாருங்க, செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எல்லோரும் கிடச்சா அது பொடுசு பொடுசாக இருக்கும். கிடச்சதுன்னா கீரையாக பொரியல் பண்ணிக்கோங்க. காயை இந்த மாதிரி குழம்பு பண்ணிக்கலாங்க. குடல் புண்ணுக்கு குடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சியில் இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்போ வயிறு புண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே சுக்குட்டி கீரையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் அதோட காய் தான் அது. இந்த காயை கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் ரொம்ப கீரையோடைய இந்த காயில் ரொம்ப மரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. அதனால தான் நான் அது இவ்வளவுக்கு மக்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி தாங்க நல்லதாக சொல்கிறேன் நான். எல்லாம் எல்லா மக்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க. பாய்.